நான் ஒரு பொறுக்கியா, நான் ஒரு புறம்போக்கியான்னு தன்னைத்தானே கேவலமாகவும் பேசிப்பாரு. நான் தான் மதுரை மீனாட்சியினுடைய அடுத்த அவதாரம் அப்படின்னு தன்னைத்தானே பெருமையாகவும் பேசிப்பார். திருவண்ணாமலையில உண்டக்கட்டி வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருந்தவர் பெங்களூரு போய் ஹீலிங் பண்ண தொடங்கி அங்கேயே பிடரி ஆசிரமம் ஒண்ணு ஆரம்பிச்சு ஏகப்பட்ட பாலியல் வழக்குகள் எல்லாம் சிக்கி கைலாசா அப்படிங்கிற தனி நாடு ஒண்ணு உருவாக்கிட்ட என்னைய முடிஞ்சா வந்து பிடிச்சு பாருங்கடா அப்படின்னு இந்தியன் கவர்மெண்ட்டுக்கே சவால் விட்ட அந்த காமான மனுஷனுக்கு இப்போ கோமானு பேர் வச்சு கைலாசாவினுடைய கதாநாயகன் நித்யானந்தா உயிரோட இருக்காரா இல்லையா அப்படிங்கிற மாதிரியான விவாதங்கள்லாம் எழும்பக்கூடிய இந்த சூழ்நிலையில நித்யானந்தா இறந்து போயிட்டாரு அப்படின்னா அவருடைய சொத்துக்களை நிர்வகிக்க போறது யாரு? நித்யானந்தாவினுடைய கழுத்துல இருக்கக்கூடிய கத்தி யார் வச்ச கத்தி? அந்த கத்தியை பிடிச்சிருக்கக்கூடிய நபர் யார்? நமக்கு கிடைச்ச தகவல் அடிப்படையில எக்ஸ்க்ளூசிவான ரிப்போர்ட் இது. PRASATH signature.